ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு அழகான நாள். ரீசெண்டாக ஒரு அம்மா இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி அவங்க குழந்தைக்கு பிறந்த நாள், உங்கள் வீடியோஸ்லாம் ரெகுலராக பாப்பா, உங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அவளுக்கு அட்வான்ஸாக விஷ் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. நம்மள ஒரு ஆள்னு மதிச்சு ஒரு 8 வயசு குழந்தைக்கு நம்மளை பிடிச்சிருக்கு, அதுக்கு அட்வான்ஸாக விஷ் பண்ண முடியுமான்னு ஒரு அம்மா நம்மள்ட்ட கேட்டிருக்காங்க. அதனால நான் ஒரு பெரிய ஆள் அப்படிலாம் கிடையாது, ஒரு 8 வயசு குழந்தைக்கு நம்மளை பிடிச்சிருக்குன்னா அந்த ஒரு அன்புக்காக பாப்பா போய் பார்க்க போகிறோம். வாங்க. பாப்பாக்கு சின்னதாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு கொடுத்துடலாம் ப்ரோ. அப்புறம் இன்னொரு விஷயம் ப்ரோ, என்னை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன பாப்பாக்கு என்னை பிடிச்சிருக்கிறதுனால நான்லாம் அவ்வளோ பெரிய ஆள் அப்படிலாம் ஒன்றும் அர்த்தம் கிடையாது. இப்போ என்ன பிடிச்சிருக்குன்னா நான் போட்ட கண்டென்ட் தான் அந்த பாப்பாவுக்கு பிடிச்சிருக்கு. நான் என்ன திருவிக்கா காலேஜ் நம்ம திருவாரூர் கண்டென்ட்னு உங்களை தான் கண்டென்ட்டாக போட்டிருப்பேன். அப்போ என்ன பிடிச்சிருக்குன்னா நம்ம எல்லாரையும் தான் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்ம எல்லாருக்காகவும் தான் அந்த கிஃப்ட்டை கொண்டு பாப்பா கொடுக்க போகிறோம். ப்ரோ ஒரு வழியாக பாப்பாவோட வீட்டை கண்டுபிடிச்சாச்சு. பாப்பா போய் சர்ப்ரைஸ் பண்ணலாமா? வாங்க வாங்க வாங்க, இங்கே கொடுத்துடலாமா? என்ன பார்த்துருக்கீங்களா?
ஆ.
எங்க?
செல்லுல உங்க வீடியோ எல்லாம் பார்ப்பேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சிச்சோ, உள்ள போலாமா?
ஆ.
2 3. ஃபர்ஸ்ட் அப்பாவுக்கு தான் ஓட்டணும். Happy birthday.
Thank you.
பாப்பாவுக்கு வந்து 8 வயசு தான் ஆகுது. சூப்பரா பாடுறாங்க.
Thank you.
சரிகமப, சூப்பர் சிங்கர், வா தமிழா வான்னு பல ப்ரோக்ராமுக்கு போய் சூப்பரா பாடி லாஸ்ட் லெவல் வரைக்கும்லாம் போயிருக்காங்க. நம்ம திருவாரூர்ல இந்த மாதிரி திறமைசாலிகள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க பாப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பாப்பாவோட ஐடியா கீழே கொலாபரேட் பண்ணி மென்ஷன் பண்றேன். பிடிச்சவங்க சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கப்பா. பாய் பாய் சொல்லுங்க.
Bye.